கபர்ல வச்சதோட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க ஹதீஸ்ல, கபர்ஸ்தான்ல உள்ளாக்கள் போகல உயிர் கொடுக்கும். உயிர் வந்ததோட முதல் வேலை எழுப்பி உட்கார வைக்கிற கபருக்குள்ள. முதல் நல்லவங்களை பார்ப்போம், மோசமானவங்களை பின்னு பார்ப்போம், நல்லவங்களை எழுப்பி உட்கார வச்சாச்சு. நாங்க யோசிக்கலாம், மண் போட்ட போடுக்கு எப்படி எழுப்பி உட்கார வைக்கிறது? உம்மாட வகுத்துக்குள்ள எப்படி புள்ள இருந்துச்சு யோசிச்சு பாரு. உம்மாட வயிற்றுக்குள்ள எப்படி புள்ள இருந்துச்சு? இந்த நாலு கிலோ புள்ள, அதுவும் மடவளையில அஞ்சு புள்ள, அஞ்சு புள்ள. அப்துல் ஃபத்தா அபு முத்தா ரஹிமஹுல்லாஹ் அழுகுறாங்க ஒரு ஆச்சரியத்தை. ஒரு பொம்பளைக்கு பன்னெண்டு வரையும் புள்ள வரைச்சா, பத்து புள்ள பன்னெண்டு புள்ள, ஒவ்வொரு தரத்திலே எப்படி இருந்துச்சு பத்து புள்ள இதுக்குள்ள. அல்லாஹ்க்கு ஏழும் கபர்ல உட்கார வைக்க. இவ்வளோ சின்ன வயிறு அப்படியே பெருத்து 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 எல்லாம் பெருக்குதா இல்லையா? அதோட ஆச்சரியம், பெண்ணுடைய மறைவான உறுப்பிலிருந்து அந்த புள்ள வெளியே வருது. எப்படி வருது? அதான் அல்லாஹ்வோட குதிரத். அல்லாஹ் சொல்றான், நாங்க வெளியாக்குறது கபரு அல்லாஹ்வுக்குரியது, நாங்க சந்தேகப்பட தேவையில்லை. கபருக்குள்ள எப்படி உட்கார்றது? எழும்பி உட்கார வைக்கப்படுமா? எழும்பி உட்கார்ந்ததோட வேற தெரியும், எல்லாம் உலகத்துல படிச்சதுதான். அதுக்கு தான் அமல் செஞ்சது, அதுக்கு தானே கஷ்டப்பட்டது, அதுக்கு தான் அழுதது, அதுக்கு தானே சதக்கா செஞ்சது, இந்த கபருக்கு வாரத்தே தானே, அதுக்குத்தானே இந்த பயான் அது இது எல்லாம் அமலும் செஞ்சது. நோம்புல இஅ்திகாஃப், பசியோடு இருந்தது, கஷ்டப்பட்டது. சாய்ந்த முதல்ல ஒரு ஆள் பள்ளிவாசலுக்கு வாங்கி கொடுத்திருக்கார். அல்லாஹ் ரஹ்மத் செய்யணும் அவருக்கு, அல்லாஹ் பரக்கத் செய்யணும் அவரை சொத்துல. அவரை கபருக்கு இடம் ஒன்று தேடிட்டார், பள்ளிக்கு இடம் ஒன்று வாங்கி வகுப் செஞ்சிருக்கார். அந்த தான் கேள்விப்பட்டு. எவ்வளோ பெரிய தனம் அதெல்லாம். காசி செலவழிச்சு அதை பள்ளிக்கு வகுப் செய்யறது லேசா, கபருக்கு தேடி வைக்கிறார் அவர். சகோதரர்களே, எழும்பி உட்கார்ந்ததோட சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உடனே புத்தி கொடுக்கப்படுமா? கஹைஅத்தில் யௌம், இன்றைக்கு எங்களுக்கு என்ன புத்தி இருக்குதோ இதே புத்தி அல்லாஹ் தந்துருவோம். அவ புத்தியும் வந்துடுச்சு. புத்தியும் வந்ததோட இவரு முதல் பேசுற வார்த்தை என்ன தெரியுமா? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ். கபருக்குள்ள ஷஹாதா கலிமாவை சொல்லுவார். சகோதரர்களே, ஷஹாதா கலிமாவை சொன்னதுக்கு பிறகு ஒவ்வொன்றாக நடக்குது. புத்தியும் வந்துட்டு எல்லாமே சரியா விளங்குவித்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாலே நாலு கேள்வி. இதுக்கிடையில ஒரு ஆள் அத்தர் பூசின ஒரு ஆள் வருவாராம், வெள்ள உடுப்பெல்லாம் உடுத்து மணக்கும், அப்படியே பக்கத்துல வந்து இருந்துருவார் இவரோட கபர்ல. இவர் கேட்பார், யார் நீங்க? உங்களோட அமல், நீங்க செஞ்ச அமல் அழகான தோற்றத்துல அழகாக மணக்குமாம் கம கம அப்படியே அவர் பக்கத்துல வந்து இருப்பார். தனிமை முடிச்சு. சகோதரர்களே, இப்பதான் முங்கர் நகீர் வாரது, ரெண்டு மலக்குகள் வாரது, வந்து நாலே நாலு கேள்விதான். பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத் செய்யறாங்க, நாலு கேள்வி. முதல் கேள்வி என்ன? மன் ரப்புக, அவட ரப்பு யார்? சொல்லாம இருப்போமா? அவ்வளவு கஷ்டப்பட்டு இபாதத் செஞ்ச ரப்ப, ரப்ப பார்க்கலையே நாங்க ஒருத்தரும் பார்த்தோமா? ரப்ப எங்க ரப்ப பார்த்திருக்கிறோம்? ரப்ப பார்த்த இல்ல. ஐம்பது வருஷம் தொழுகிறோம், அறுபது வருஷம் தொழுகிறோம், சதக்கா கொடுக்கிறோம், அழுகிறோம், எல்லாம் செய்யறோம், ரப்ப தெரியா எங்களுக்கு. உடனே மண் ரப்புக்கு, ரப்பு யார்? அந்த ரப்புக்கு தானே வாழ்ந்தது. ரப்பி அல்லாஹ், அல்லாஹ் ரப் என்ன? உடனே பதில். இந்த பதில் எல்லாம் என்ன பாடமாக்கிட்டு போறதா? சகோதரர்களே, ரப் அல்லாண்டு உலகத்தை வாழணும். நாங்க அல்லாவுக்காக வாழணும், அல்லாவுக்காக ஒன்றை செய்யணும், அல்லாட இஸ்லாத்தை வளர்க்கிறதுக்கு பாடுபடும். நான் சொன்ன நேற்று உங்களுக்கு, சும்மா சிலைக்கு லாமன்னைய பெட்ரோலை ஊத்தி பத்துறானண்டா அல்லாக்கு நாங்க எவ்வளவு செய்யும்? சும்மா சிலைகளை இந்த பொய் தந்த கையால செஞ்சது. அந்த தஹஜ்ஜத்துல எழும்பி பூ எடுக்கிறார், அந்த தஹஜ்ஜத்துல மழை பெய்து எழும்பி பூவை கொண்டு போய் வைக்கிறான், வணக்கம் செய்கிறான். இந்த பொய்க்கு இவ்வளோ இந்த உண்மைக்கு நாங்க எவ்வளவு கஷ்டப்படும், எவ்வளவு தியாகம் செய்யும். அந்த நேரம் கண் விழிச்சு எவ்வளவு எல்லாம் செய்யறோம். சகோதரர்களே, முதல் கேள்வி மன் ரப்புக்க, ரப்பி யார்? பதில சொல்றார், ரப்பி அல்லாஹ், என் ரப் அல்லாஹ். இரண்டாவது கேள்வி மா தீனுக்க, உன்ட மார்க்கம்.
சொல்லுவார், இந்த மார்க்கம் இஸ்லாம், தீன் என்ற இஸ்லாம். மூணாவது கேள்வி வித்தியாசமான கேள்வி. எப்படி கேள்வி என்றா, இவர கபரிலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கபர் வரைக்கும் உள்ள முழு திரையும் நீக்கப்படும். திரையெல்லாம் நீக்கப்பட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முகம் காட்டப்படும். எப்படி கேள்வி? முகத்தை காட்டப்பட்டு கேட்கப்படும், மா தகூலு ஃபீ ஹாதா ரஜுல், இந்த மனுஷரை தெரியுமா உனக்கு? இவர விஷயத்தை நீ என்ன சொல்றாய்? சகோதரர்களே, ரசூலுல்லாஹ்வோட அன்புள்ளவனுக்கு எப்படி இருக்கு ரசூலுல்லாஹ் பார்த்தது? ரசூலுல்லாஹ்வோட அன்புள்ளவர் இன்றைக்கு ஒரு ஆளுக்கு மதீனாக்கு ஃப்ரீயா டிக்கெட் தாரம்டா எவ்வளவு அவசரமா ஓடுவான். ரசூலுல்லாஹ்க்கு என்ன சலாம் செல்ல போ, ரசூலுல்லாஹ்வை சந்திக்க போக. இது ரசூலுல்லாஹ்வோட உடம்பு, ரசூலுல்லாஹுடைய முகம் அப்படியே காட்டப்பட்டது. சொல்றாங்க உலமாக்கள், நல்லவங்க மௌத்தாகிறத பயப்படவே தேவையில்லை. நல்லவங்க மௌத்த பயப்படவே தேவையில்லை. ஏன் சொன்னாங்களே பிலால் ரலியல்லாஹு அன்ஹு மௌத்துடைய நேரம் பாட்டு படிச்சா, கதன் நல்கல் அஹிப்பா முஹம்மதன் வஹிஸ்பா. நாளைக்கு நாள் எப்படி தெரியுமா? சகோதரர்களை சந்திக்கிற நாள், ரசூலுல்லாஹுவை சந்திக்கிற நாள். கபர்லிருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முகம் காட்டப்பட்டது மாத்திரம்தான் உலகத்துல உள்ள எல்லாத்தையும் மறந்துடுவான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார், இதுதான் என்ற தூதர், இவர்தான் என்ற ஹபீப் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூணு கேள்வி பாஸ். நாலாவது கேள்வி, இந்த அறிவு உனக்கு எப்படி கிடைத்தது? உலமாக்கள் வேறு வேறு எழுதுறாங்க. இந்த அறிவு பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு ஹதீஸில் இந்த அறிவு உனக்கு எப்படி கிடைத்தது சொல்லுவார். படித்தேன், படிச்சு தந்தாங்க, குர்ஆன ஹதீஸ படிச்சோம். இந்த நாளும் தான் சகோதரர்களே சீதேவி இந்த மனுஷன். இந்த நாலு கேள்விக்கு பதில் சொன்னா உடனே ஆறு வகையான இன்பம், ஆறு வகையான இன்பம். நாலுக்கு பதில் சொல்லியாச்சு. ஆறு வகையான இன்பம் அல்லாஹ் உடனே கொடுப்பான் கபருக்குள்ள. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, முதல் இன்பம் விருப்பமாத்தோன் ஜன்னah. நீங்க போட்ட நம்மட சாஞ்ச மருந்து பாய் இதெல்லாம் ரிஜெக்ட். விரிப்ப மாத்துங்க, சொர்க்க விரிப்பு முதலாவது. இரண்டாவது ஆள்ற உடுப்ப மாத்துங்க. அல்பிசு, உடுப்ப மாத்தோம். இந்த சேலஞ்சர் கப்பல் எல்லாம் சரி வராது. சீதேவி, இது சீதேவி. ரெண்டாவது சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உடுப்ப மாத்துங்க. இப்ப சொல்லப்படும் அல்பிசு மினல் ஜன்னஹா, உடுப்பு மாத்தியாச்சு. மூணாவது, இவர்ற கபரிலிருந்து அவருடைய சொர்க்க வரைக்கும் ஒரு வாசல் திறக்கப்படும். நீங்க யோசிக்கலாம், இதெல்லாம் எப்படி நடக்கும்? உலகத்துல எத்தனையே நடக்குது, எத்தனை பார்த்துட்டு இருக்கிறோம். இங்க சின்ன ஒரு போனை தூக்கி ஸ்கைப்பை தொடக்குறான், அது இதங்கா டங்கோங்கிறான். எங்க உலகத்துல உள்ளதெல்லாம் இங்க பாக்குறான், உலகத்துல உள்ளதெல்லாம். மூணாவது சகோதரர்களே, கபரிலிருந்து இவருடைய சொர்க்கத்து இவருடைய சொர்க்கத்தை பார்க்கிறதுக்கு ஒரு துவாரம். அந்த துவாரத்தால சொர்க்கத்துடைய வாடையெல்லாம் வரும். இவர் ஹௌரைன் பொம்புல, இவர மனைவி இன்பம் எல்லாம் பார்ப்பார். அதை பார்த்தா உலக ஞாபகம் இருக்குமா? இங்க பொண்டாட்டி இதாகல, இந்த பிள்ளையெல்லாம் கத்திட்டு அது இது வாப்பா கீப்பான்னு இஞ்ச அவரு அங்க அவர் இன்பம், அவர் சந்தோஷத்துல. எங்களுக்கு தெரியும், உலகத்திலே தெரியும், சின்ன சின்னதெல்லாம் கண்டுட்டு பெருசு பெருசெல்லாம் கண்டா சின்னது ஞாபகம் இருக்குமா? சின்னது கணக்கே இல்லை எங்களுக்கு. சின்ன ஊடு இருந்துச்சு, பழைய ஊடு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கட்டின ஊடு. இப்ப ரெண்டாயிரத்துல கட்டிருக்கு பெரிய ஊடு. சின்ன ஊட்ட கணக்கும் எடுக்கவில்லை நான், அவருக்கு கணக்கும் இல்லை. மூணாவது சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கபர்லிருந்து அவருடைய சொர்க்கம் வரைக்கும் ஒரு துவாரம், அந்த துவாரத்தால் சொர்க்கத்துடைய வாடை, சொர்க்கத்துடைய இன்பம் அனைத்தும் வந்து கொண்டே இருக்கும். அதை பார்த்துட்டே இருப்பார். சொன்னாங்க நாலாவது, அவர் கபர்ல இருக்கும் பொழுது நன்மாராயம் சொல்லப்படும், நீ சொர்க்கவாதி, நீ பயப்படாத. நாலாவது. அஞ்சாவது சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கபர் உடனே விசாலமாக்கப்படும். கபரு சின்ன பொட்டி அல்ல, பல பொட்டியை கொண்டே வைக்கிறோம். இந்த பொட்டிக்கு இருந்து எலும்பிடப்படாதுன்னு கொஞ்சம் பேர் அமுக்கிறா பொட்டிய. எலும்பி வந்தா பே வந்துடும், சைத்தான் வந்துடுவான். ஊட்ட சுத்துறான், மௌத்தாயி மூணு நாள சுத்துறான் மூட்டை. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அஸீம் வாத்துபு இலைஹி. பயம். இப்ப சொத்தெல்லாம் வச்சுட்டு போன அனுபவிக்கல, பேங்க்ல இவ்வளவு வந்துருவாரோ வாப்பா, பெரிய கவலை. நிகழ்வு என்னண்டா, வாப்பா மவுத்தாயிட்டார். பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் வாப்பாவை கனவுல காண்றார், மனைவியும் காண்றா கனவுல. சிக்கல் இவங்களுக்கு. இப்ப வாப்பா ஒரு ஜமாத்ல போற மனுஷன், நல்ல தொழுகையாரு. இந்த பிள்ளைகள் எல்லாம் தொழுவுறல்ல, எந்த நாளும் கனவு கண்டுட்டு சண்டை வீட்டுல. எனத்துக்கு வரணும் கனவுல வாப்பா, எதுக்கு வரணும்? இப்ப வாப்பா மௌத்தானதுக்கு பிறகு குடும்பத்தை ரெண்டு பேரும் மௌத்தா வாப்பாவை கனவுல கண்டாங்க. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, வாப்பா மௌத்தான வாப்பாவை கனவுல கண்டா விளக்கம் என்ன தெரியுமா? மௌத்தாறுது அல்ல, இவருக்கு சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்க போகுது, பிரச்சனை நீங்க போகுது. இந்த பொஞ்சாதி வந்து சொல்றா, ஹஜ்ரத், இந்த கனவு விளங்காம இருக்க இந்த புருஷன் என்ன செய்யலாம்? நான் சொன்னேன், இவ்வளவு காலம் அவர் இருந்தீங்களே, உழைச்சி தந்தாரே, கனவுல கண்டாவது சந்தோஷப்படப்படாதா நீங்க? பிள்ளைய செல்லுதான் பாப்பா பாத்திரப்படா கனவுல. பாப்பா கூப்பிடுறாராம் கனவுல வந்து வாங்க. என்னத்துக்கு கூப்பிடுறார்? தொழுடா, இபாதத் செய், திக்ர் செய், சதக்கா செய், இதுதான் கூப்பிடுறார் வாப்பா கனவுல, இதுதான் கூப்பிடுறார். கனவுல காண்றது பிரச்சனையா வாப்பா உமாவை? எவ்வளவு பெரிய பாக்கியம் இதெல்லாம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அதை துர்ப்பாக்கியமாக கருதுற பலர் இருக்கிறாங்க இந்த சமூகத்தில். என்ன செய்யப்படுமாம்? கபர் அஞ்சாவது விசாலமாக்கப்படும். கபர் எவ்வளவு விசாலம்? கண் பார்வை எவ்வளோ தூரம் போகுமோ அவ்வளோ விசாலம். அஞ்சாவது இன்பம். ஆறாவது இன்பம் சகோதரர்களே, கபர் வெளிச்சமாக்கப்படும். இந்த ஆறு இன்பமும் உடனே. முதலாவது விரிப்ப மாற்றப்படும், இரண்டாவது உடுப்ப மாற்றப்படும், மூன்றாவது என்ன செய்யப்படும்? மூணாவது விலங்கல்ல, கபரிலிருந்து சொர்க்கத்துக்கு ஒரு துவாரம், அதை பார்த்துட்டு இருப்பார். நாலாவது கபர் விசாலமாக்கப்படும், அஞ்சாவது கபர் வெளிச்சமாகும். ஆறாவது சகோதரர்களே, பச்சை பசுமையாக்குவான் அல்லாஹ் கபர். எவ்வளவு சந்தோஷம். இந்த